அகத்தாச சுகத்தாச சகத்தாச. மனிதனை மனிதனை மதித்து நடந்தது அந்த காலம். இந்த மனிதனை மனிதனை மதித்து நடந்தது அந்த காலம்.
அந்த காலம்.
அந்த காலம் மாற்றி போடாம ஏமாத்தி போறக்கிற இந்த காலம் அண்ணையா சொந்த காலம். அது மட்டுமா, இந்த
அப்புறம் கோயில
கட்டிங் வாங்கி கொடுத்து சேர்ப்பா அடிப்பான்.
தாய்
இந்த கோயிலை பார்த்து கும்பிடு போட்டதெல்லாம் அந்த காலம். இந்த கோயிலை பார்த்து கும்பிடு போட்டதெல்லாம் அந்த காலம். அண்ணா அந்த காலம். இப்ப பூஜா காலைல கும்பிடு போடுறான்.
பூஜா காலைல யாரு போடுறது? யாரா போடுறது?
எவன பண்ணுவான்?
நீங்க போடுவீங்க, நீங்க போடுவீங்களா? டேய் ஐயா,
ஏங்க, அவன் சொல்றது தப்பே கிடையாதுங்க.
குடும்பமே.
ஆமாங்க.
நம்ம குடும்பம் வேணாம், பொண்டாட்டி வேணாம், புள்ள வேணாம், நிலம் வேணாம்,
ஆ ஆ ஆ ஆ
இவன் பாரு அடி.
எதுவுமே வேணாம். பூஜை கால கும்பிடுங்க, நல்லா இருப்பீங்க.
ஆ.
ஒரு அடியில கீழே உக்காடுறான்டாரு.
டேய் ஐயா, அகத்தாசை, சுகத்தாசை, மண்ணாசை,
அதுக்கு இல்ல, அடிக்க மாட்டாங்கன்னு உக்காந்துடுறான் அப்படியே.
ஆ ஆ ஆ
பெண்ணாசை, பொருளாசை என்ற ஆசையெல்லாம் சிக்கர வெறுத்தவர்.
ஆ ஓ கொட்டை மாதிரியா, கொட்டை மாதிரியா போயிட்டு
சாமிக்கு எந்த ஆசையும் கிடையாது.
உண்டாட்ட வார்த்தை முதல்ல இந்த பொம்மினாட்டி ஆசை ஏண்டா, இந்த மண் ஆசை, இந்த பணத்தை ஆசை, இதெல்லாம் உங்களுக்கு தான்டா தேவையான எனக்கு கிடையாதுடா.
ஆமாங்க. ஆமா, மண் ஆசை, பணத்தை ஆசை. ஆண்டா ஏய் தம்பி, ஏங்க
பணம் ஆசை கொடுத்த முட்டாட்ட வார்த்தை உனக்கு தான்டா தேவையா இருக்கும்.
நாங்களா
ஆய் மினி,
கறிக்கு வெங்கடேசன் சொல்லி என்ன சொல்லாத.
ஆய் மினி.
ஊர்ல 35,000 வாங்குறாங்க, கையில குட்டை முடிக்கும்.
ஆ, அதை காலையில் வாங்காத போடுவானா?
காணி என்ன கரையும் போறதுக்கு வாங்க 35,000 போய் உக்காங்க மல்லாந்து. நாங்க 17 மாதிரி மல்லாந்துறா.
எவன் வாங்குறான்?
அதே டிப்பன் காசு 1000 ரூபா வாங்கினா என்கிட்ட கொடுக்குற தேவடியா பையன் நீ வீட்டுக்கு போற.
இதெல்லாம் யாரு?
யாரு? கறிக்கை வெங்கடேசன்.
உன்ன மாதிரி வேமாரி பையன் செய்வான்.
அது மட்டுமா, கோயில் கைக்கு ஐநா கோயில் இல்ல, அதுல 35,000 வாழ்த்து போட்டு வச்சுக்கிறான். புண்ணியமா மாதா போறாமா?
ஐயா, அந்த மாதிரி ஆசை இவருக்கு கிடையாது.
ஓ
சாமிக்கு எந்த ஆசையும்
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, அகத்தாசை, சுகத்தாசை எதுவுமே கிடையாது.
ஆ
சிக்கர வெறுத்தவர்,
பணம் வாங்க மாட்டார்.
சரி, நீங்க
முக்காய் வெறுத்தவர்.
உக்கால உக்கால
காலைல 35,000 வாங்கினா அப்படி ரோட்ல தானே போட்டு போவான். கறிக்கை வெங்கடேசன் சொல்றேன்.
ஏய், நானா வந்து வாரேன்.
ஓ ஆ
நயம சாருண்ய வனத்திலே வாசம் யாரு தவம் செய்து வர முனிவன் மாமுனிவன் மகத்துவத்திலே சிறந்த மாமுனிவன் மவுக்கலை மகாமுனிவனோட வந்து வாங்குறான்.
ஆ வரும்பியான இல்ல இல்ல
எங்க வாத்தி பேசுறியா?
ஆன்னாத நாங்க எங்க வாத்தி ஓக்கால வழியை பேசுறோம்.
எங்க வாத்தியாரி பேசுறோம்.
அவனே அவனே என்பதை விட சிவனே சிவனே என்று தினந்தோறும் சிவனையே தியானம் செய்து வருகிறேன்.
என்று ஓ
அப்படி வருங்காலத்திலே
ஏய், இங்க பாரா.
கல்யாணம் பண்ணா சாந்தி முகூர்த்தம் அந்த காலம். கல்யாணம் பண்ணா சாந்தி முகூர்த்தம் அந்த காலம்.
அப்புறம் இப்ப
அண்ணா அந்த காலம். சந்தில பொந்தில சாந்தி முனாத்தி இந்த காலம். அண்ணையா சொந்த காலம். இந்த மத்தால காலனுக்கு புள்ள பிறந்தது அந்த
நாய் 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 மத்தால கட்ட மாதிரிடா, மத்தால கட்ட மாதிரி,
கட்டமரியா
மத்தால கட்ட மாதிரி.
பத்தால கட்ட போல.
மத்தால கட்டப்பால் புள்ளை பிறந்தது அந்த காலம். அண்ணன் அந்த காலம். மனப்பாத்தி கிச்சி மேரி புள்ள பிறக்குது இந்த காலம்.